வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் இலங்கை அதிபர் பரீட்சை S L P S principal exam தயார் கேஸ் ஸ்டடி மாதிரி வினாத்தாள். இந்த வினாக்கள் பாடசாலை மேலாண்மை, ஆசிரியர் மேற்பார்வை, குழந்தை பாதுகாப்பு, நிதி மேலாண்மை, சமூக இணைப்பு போன்ற முக்கிய துறைகளில் உருவாக்கப்பட்டுள்ளன. S L P S Principal Exam Case Study M C Qs. Tamil வினாக்கள், தமிழ் இங்கிலீஷ் எம்சிக்யூ விடைகள். Five case studies, thirty questions. Case study ஒன்று, பாடசாலை மேலாண்மை லீடர்ஷிப். ஒரு பாடசாலையில் ஆசிரியர்கள் அதிக பணிச்சுமை மற்றும் ராத்திரி வகுப்புகளால் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் காரணமாக லீவ் அதிகம். கல்வித் தரமும் குறைவாக உள்ளது. வினாக்கள் கொஸ்டின்ஸ். ஒன்று, ஆசிரியர் மன அழுத்தத்தின் முக்கிய காரணம் எது? ஏ. தவறான தலைமைத்துவம், புவர் லீடர்ஷிப். பி. அதிக பணிச்சுமை, எக்ஸஸ் ஒர்க்லோட். சி. மாணவர்கள் பிரச்சினைகள், ஸ்டூடெண்ட் இஷ்யூஸ். டி. பாடப்புத்தக குறைபாடு, டெக்ஸ்ட் புக் ஷார்டேஜ். இரண்டு, அதிபர் முதலில் எதை செய்ய வேண்டும்? ஏ. தண்டனை, பனிஷ்மெண்ட். பி. பணிச்சுமை பகுப்பாய்வு, ஒர்க்லோட் அனாலிசிஸ். சி. ஆசிரியரை மாற்றம், டீச்சர் டிரான்ஸ்ஃபர். டி. லீவ் கட்டுப்பாடு, ரெஸ்ட்ரிக்ட் லீவ். மூன்று, லீடர்ஷிப் அங்கமாக இதற்கு பொருத்தமானது? ஏ. கட்டாய தலைமை, அத்தாரிட்டேரியன் லீடர்ஷிப். பி. பங்கேற்பு தலைமை, பார்ட்டிசிபேட்டரி லீடர்ஷிப். சி. செயலில் குறைவான தலைமை, பாசிவ் லீடர்ஷிப். டி. ஒப்படைப்பு தலைமை, டெலிகேட்டிவ் லீடர்ஷிப். நான்கு, கல்வித் தரத்தை உயர்த்த என்ன செய்ய வேண்டும்? ஏ. தீவிர கண்காணிப்பு, இன்டென்சிவ் சூப்பர்விஷன். பி. ஆசிரியர் நலவாய்ப்பு திட்டம், Teacher Welfare Program. C. Master table மாற்றம், மாஸ்டர் டேபிள் சேஞ்ச். டி. தண்டனை விதித்தல், இம்போசிங் பனிஷ்மெண்ட். ஐந்து, இதற்கு பொருந்தும் எஸ்டிஜி குறிக்கோள் எது? ஏ. எஸ்டிஜி மூன்று, ஆரோக்கியம் மற்றும் நலன், ஹெல்த் வெல்பீயிங். பி. எஸ்டிஜி நான்கு, தரமான கல்வி, குவாலிட்டி எஜுகேஷன். சி. எஸ்டிஜி பத்து, சமத்துவம் குறைபாடு குறைத்தல், ரெடியூஸ்ட் இன்இக்வாலிட்டி. டி. எஸ்டிஜி பதினொன்று, நிலைத்த சமூகங்கள், Sustainable Communities. Case study two, child protection attendance. ஏழாம் வகுப்பு மாணவி ஒருவர் இருபது நாட்களாக வருகை தரவில்லை. வீட்டில் குடும்ப வன்முறை உள்ளது என்று சமூக சேவை அலுவலர் தெரிவித்தார். வினாக்கள் கொஸ்டின்ஸ். ஆறு, முதல் நிலை கண்டறிதல், பிரைமரி ஐடென்டிஃபிகேஷன் எது? ஏ. வருகை எச்சரிக்கை, அட்டெண்டன்ஸ் வார்னிங். பி. குழந்தை பாதுகாப்பு சிக்கல், சைல்ட் புரொடெக்ஷன் கன்சர்ன். சி.
தண்டனை, பனிஷ்மெண்ட். டி. பாட மாற்றம், கிளாஸ் டிரான்ஸ்ஃபர். ஏழு. அதிபர் உடனடியாக செய்ய வேண்டியது? ஏ. போலீசில் புகார், போலீஸ் கம்ப்ளைண்ட். பி. சமூக சேவை அலுவலர் சிபி ஆஃபீசர் உடன் case conference, case conference with S S O C P officer. C. மாணவியை நீக்கம் செய்தல், ரிமூவ் ஸ்டூடெண்ட். டி. பெற்றோருக்கு கடிதம் அனுப்புதல், சென்ட் லெட்டர் டு பேரண்ட்ஸ். எட்டு. மாணவியை பாதுகாக்க உதவும் நடைமுறை? ஏ. ரகசிய பதிவேடு உருவாக்குதல், கான்ஃபிடென்ஷியல் ரெக்கார்ட். பி. பிடிஏ கூட்டத்தில் அறிவித்தல், announce in P T A meeting. C. மாணவியை கண்டித்தல், கான்ஃப்ரண்ட் the student. D. ஆசிரியரை மாற்றுதல், சேஞ்ச் டீச்சர். ஒன்பது. நீண்ட வருகை குறைவு, ப்ரொலாங்ட் ஆப்சென்டீசம், எதை பாதிக்கும்? ஏ. ஆசிரியர் ஊதியம், டீச்சர் சேலரி. பி. மாணவியின் பாதுகாப்பு கற்றல், ஸ்டூடெண்ட் சேஃப்டி லெர்னிங். சி. பாடசாலை rank, school ranking. D. P T A நிதி, பிடிஏ ஃபண்ட். பத்து. சைல்ட் புரொடெக்ஷன் வழிகாட்டி படி அதிபரின் பங்கு? ஏ. கேஸ் இன்வெஸ்டிகேஷன், கேஸ் விசாரணை. B. Case reporting monitoring, case அறிக்கை கண்காணிப்பு. சி. போலீஸ் டியூட்டி, போலீஸ் பணி. டி. லீகல் ஜட்ஜ்மெண்ட், சட்ட தீர்ப்பு. Case study three, financial management audit. பாடசாலையின் எஸ்டிஎஸ், ஸ்கூல் டெவலப்மெண்ட் சொசைட்டி, கணக்கில் மூன்று மாதமாக ஆடிட் செய்யப்படவில்லை. ஜோனல் ஆபீஸ் விசாரணை செய்கிறார். வினாக்கள், கொஸ்டின்ஸ். பதினொன்று. ஆடிட் தாமதம் முதன்மையாக எதை குறிக்கிறது? ஏ. ஆசிரியர் தாமதம், டீச்சர் டிலே. பி. நிதி மேலாண்மை குறைபாடு, ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் டெஃபிஷியன்சி. சி. மாணவர் ஒழுங்கு பிரச்சினை, ஸ்டூடெண்ட் டிசிப்ளின் இஷ்யூ. டி. வகுப்பு ஒழுங்கு, கிளாஸ்ரூம் டிசிப்ளின். பன்னிரண்டு. அதிபர் செய்ய வேண்டிய முதன்மை நடவடிக்கை? ஏ. எஸ்டிஎஸ் குழு கலைத்தல், டிஸ்பேண்ட் எஸ்டிஎஸ் கமிட்டி. பி. ஆவணங்கள் புதுப்பித்தல், ஆடிட் நடத்தல், update records, conduct audit. C. உறுப்பினர்களை தண்டித்தல், பனிஷ் மெம்பர்ஸ். டி. கு தெரிவிப்பது, இன்ஃபார்ம் பிடிஏ. பதிமூன்று. எஸ்டிஎஸ் நிதி மேலாண்மை யாரின் பொறுப்பு? A. Treasurer, S D S T R. B. அதிபர், Principal as executive officer. C. வகுப்பாசிரியர், கிளாஸ் டீச்சர். டி. கணக்காளர், அக்கவுண்டன்ட். பதினான்கு. ஆடிட் முறையாக இல்லாவிட்டால் எந்த ஆபத்து அதிகம்? ஏ. மாணவர் குறைபாடு, ஸ்டூடெண்ட் டெஃபிஷியன்சி. பி. நிதி மோசடி சந்தேகம், ஃபைனான்சியல் ஃப்ராட் ரிஸ்க். சி. ஆசிரியர் பணி மாறுதல், டீச்சர் டிரான்ஸ்ஃபர் இஷ்யூ. டி. பாடப்புத்தக குறைவு, டெக்ஸ்ட் புக் ஷார்டேஜ். பதினைந்து. இது எந்த குவாலிட்டி அஷூரன்ஸ் பகுதியைச் சேர்ந்தது? ஏ. மேனேஜ்மெண்ட் லீடர்ஷிப் ஸ்டாண்டர்ட், நிர்வாக தலைமை தரம். பி.
லர்னிங் என்வைரன்மெண்ட், கற்றல் சூழல். சி. கரிக்குலம் இம்ப்ளிமெண்டேஷன், பாடத்திட்ட செயலாக்கம். டி. ஸ்டூடெண்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ், மாணவர்கள் சாதனைகள். Case study four teacher performance supervision. ஒரு ஆசிரியர் இரண்டு தவணையாகவும் ஸ்கீம் ஆஃப் ஒர்க் சமர்ப்பிக்கவில்லை. கிளாஸ்ரூம் இல் கற்பித்தல் திறன் குறைபாடு. வினாக்கள் கொஸ்டின்ஸ். பதினாறு. இது எந்த சிக்கலை குறிக்கிறது? ஏ. ஆசிரியர் நலவாழ்வு, டீச்சர் வெல்ஃபேர். பி. தொழில்முறை பொறுப்பு குறைவு, ப்ரொஃபஷனல் அக்கவுண்டபிலிட்டி. சி. மாணவர் நடத்தை பிரச்சினை, ஸ்டூடெண்ட் பிஹேவியர் இஷ்யூ. டி. பெற்றோர் ஈடுபாடு குறைவு, லோ பேரண்டல் இன்வால்வ்மெண்ட். பதினேழு. அதிபர் செய்ய வேண்டியது? ஏ. நேரடியாக தண்டனை, direct punishment. B. Performance appraisal guidance, திறன் மதிப்பீடு வழிகாட்டுதல். சி. வகுப்பு மாற்றம், கிளாஸ் டிரான்ஸ்ஃபர். டி. பாடத்தை நீக்குதல், டிலீட் சப்ஜெக்ட். பதினெட்டு. டீச்சிங் குவாலிட்டி உயர்வதற்கு எது பயன்படும்? ஏ. ஸ்னாப்ஷாட் அப்சர்வேஷன், கண்ணோட்ட பார்வை. பி. கிளினிக்கல் சூப்பர்விஷன், தகவல் திறன் மேம்படுத்தும் கண்காணிப்பு. சி. பியர் கான்ஃப்ளிக்ட், போட்டித் தகராறு. டி. பிடிஏ மீட்டிங், மற்றவர்கள் கூட்டம். பத்தொன்பது. ஆசிரியர் திறன் மேம்பாட்டிற்கு பொருத்தமானது? ஏ. வாராந்திர தண்டனை, weekly punishment. B. C P D, continuous professional development. C. மாணவர் மாற்றம், ஸ்டூடெண்ட் டிரான்ஸ்ஃபர். டி. பாடசாலை மாற்றம், ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர். இருபது. குவாலிட்டி இண்டிகேட்டர் எது? ஏ. ஸ்டூடெண்ட்ஸ் அட்டெண்டன்ஸ், வருகை. பி. டீச்சர் ப்ரொஃபஷனலிசம், ஆசிரியர் தொழில்முறை. சி. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அமைப்புகள். டி. கோகரிக்குலர் அச்சீவ்மெண்ட்ஸ், புறக்கல்வி சாதனைகள். Case study five school planning community link. பாடசாலை ஆண்டு திட்டம் சமூக இணைப்பில்லாமல் தயார் செய்யப்பட்டுள்ளது. பெற்றோர் பங்கு குறைந்துள்ளது. வினாக்கள் கொஸ்டின்ஸ். இருபத்தொன்று. இதன் முக்கிய காரணம்? ஏ. பெற்றோர் தவறு, பேரண்ட்ஸ் ஃபால்ட். பி. திட்டமிடல் செயல்முறை குறைபாடு, பிளானிங் ப்ரோசஸ் டெஃபிஷியன்சி. சி. ஆசிரியர் பற்றாக்குறை, டீச்சர் டெஃபிஷியன்சி. டி. பாடத்திட்ட சிக்கல், கரிக்குலம் இஷ்யூ. இருபத்திரண்டு. ஆண்டு திட்டம் சரியாக உருவாக வேண்டுமெனில்? ஏ. ஒரே நபரால் தயாரித்தல், single person planning. B. Stakeholder consultation, பங்கு நபர்களுடன் ஆலோசனை. சி. க்கு மட்டும் காட்டல், show only to P T A. D. க்கு அனுப்புதல், சென்ட் டு ஜோனல் ஆஃபீஸ். இருபத்தி மூன்று. சமூக இணைப்பு அதிகரிக்க செய்ய வேண்டிய நடைமுறை? ஏ. கம்யூனிட்டி அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸ், சமூக இணைப்பு நிகழ்ச்சிகள். பி. தண்டனை முறை, பியூனிட்டிவ் அப்ரோச். சி. மாணவர் பிரிப்பு, ஸ்டூடெண்ட் செக்ரிகேஷன். டி. நிகழ்வுகளை ரத்து செய்தல், கேன்சல் இவெண்ட்ஸ். இருபத்தி நான்கு. அத்திட்டத்தின் குறைபாடு எதை பாதிக்கும்? ஏ. மாணவர் வீட்டுப் பாடம், ஸ்டூடெண்ட்ஸ் ஹோம்வொர்க். பி.
பாடசாலையின் சமூக நம்பிக்கை, ஸ்கூல் ரெப்யூட்டேஷன். சி. ஆசிரியர் மாற்றம், டீச்சர் டிரான்ஸ்ஃபர். டி. பாட தொகுப்புகள், கரிக்குலம் அவைலபிலிட்டி. இருபத்தைந்து. ஸ்கூல் டெவலப்மெண்ட் பிளான் கால அளவு. ஏ. ஒன்று ஆண்டு, ஒன்று இயர். பி. மூன்று ஐந்து ஆண்டு, மூன்று ஐந்து இயர்ஸ். சி. பத்து ஆண்டு, பத்து இயர்ஸ். டி. ஆறு மாதம், ஆறு மந்த்ஸ். விடைகள் ஆன்சர்ஸ் தமிழ் இங்கிலீஷ் மிக்ஸ். ஒன்று மைனஸ் பி. அதிக பணிச்சுமை, எக்ஸஸ் ஒர்க்லோட். இரண்டு மைனஸ் பி. பணிச்சுமை பகுப்பாய்வு, ஒர்க்லோட் அனாலிசிஸ். மூன்று மைனஸ் பி. பங்கேற்பு தலைமை, பார்ட்டிசிபேட்டரி லீடர்ஷிப். நான்கு மைனஸ் பி. ஆசிரியர் நலவாய்ப்பு திட்டம், டீச்சர் வெல்ஃபேர் புரோகிராம். ஐந்து மைனஸ் பி. எஸ்டிஜி நான்கு, தரமான கல்வி, குவாலிட்டி எஜுகேஷன். ஆறு மைனஸ் பி. குழந்தை பாதுகாப்பு சிக்கல், சைல்ட் புரொடெக்ஷன் கன்சர்ன். ஏழு minus B. S S O C P case conference, case conference. எட்டு மைனஸ் அ. ரகசிய பதிவேடு, கான்ஃபிடென்ஷியல் ரெக்கார்ட். ஒன்பது மைனஸ் பி. மாணவியின் பாதுகாப்பு கற்றல், ஸ்டூடெண்ட் சேஃப்டி லெர்னிங். பத்து minus B. Case reporting monitoring, அறிக்கை கண்காணிப்பு. பதினொன்று மைனஸ் பி. நிதி மேலாண்மை குறைபாடு, ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட் டெஃபிஷியன்சி. பன்னிரண்டு மைனஸ் பி. ஆவணங்கள் புதுப்பித்து ஆடிட் நடத்தல், அப்டேட் ரெக்கார்ட்ஸ் ஆடிட். பதிமூன்று minus B. Principal as executive officer, அதிபர் பொறுப்பு. பதினான்கு மைனஸ் பி. நிதி மோசடி சந்தேகம், ஃபைனான்ஷியல் ஃப்ராட் ரிஸ்க். பதினைந்து minus அ. மேனேஜ்மெண்ட் லீடர்ஷிப் ஸ்டாண்டர்ட், நிர்வாக தலைமை தரம். பதினாறு மைனஸ் பி. தொழில்முறை பொறுப்பு குறைவு, ப்ரொஃபஷனல் அக்கவுண்டபிலிட்டி. பதினேழு minus B. Performance appraisal guidance, திறன் மதிப்பீடு வழிகாட்டுதல். பதினெட்டு மைனஸ் பி. கிளினிக்கல் சூப்பர்விஷன், தகவல் திறன் மேம்பாட்டு கண்காணிப்பு. பத்தொன்பது minus B. C P D, continuous professional development. இருபது மைனஸ் பி. டீச்சர் ப்ரொஃபஷனலிசம், ஆசிரியர் தொழில்முறை. இருபத்தொன்று மைனஸ் பி. திட்டமிடல் குறைபாடு, பிளானிங் ப்ரோசஸ் டெஃபிஷியன்சி. இருபத்திரண்டு மைனஸ் பி. ஸ்டேக்ஹோல்டர் கன்சல்டேஷன், பங்கு நபர்களுடன் ஆலோசனை. இருபத்தி மூன்று minus அ. கம்யூனிட்டி அவுட்ரீச் புரோகிராம்ஸ், சமூக இணைப்பு நிகழ்ச்சிகள். இருபத்தி நான்கு மைனஸ் பி. ஸ்கூல் ரெப்யூட்டேஷன், பாடசாலையின் சமூக நம்பிக்கை. இருபத்தைந்து மைனஸ் பி. மூன்று ஐந்து ஆண்டு, மூன்று ஐந்து இயர்ஸ். நீங்கள் அனைத்து கேஸ் ஸ்டடிகளையும் கவனமாக படித்துவிட்டீர்கள். இப்போது உங்கள் பதில்களை திரும்ப பார்க்கவும், உங்கள் தீர்மான திறன், நிர்வாக அறிவு மற்றும் மேலாண்மை வழிமுறைகளை சிந்தியுங்கள். இந்த மாதிரி வினாத்தாள் மூலம் நீங்கள் எஸ்எல்பிஎஸ் அதிபர் பரீட்சையில் தேர்ச்சி பெறுவதற்கான தகுதி மற்றும் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளலாம். உங்கள் பதில்களை திட்டமிட்டு எழுதுங்கள், தீர்மானங்களை நன்றாக மதிப்பாய்வு செய்யவும், பாடசாலை நிர்வாகத்தில் சிறந்த முன்னேற்றத்தை உருவாக்க தயாராக இருங்கள். நீங்கள் இந்த மாதிரி வினாத்தாளில் பயிற்சி செய்து உங்கள் அறிவையும் திறனையும் மேம்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கீழே உள்ள லைக் பொத்தானை அழுத்தவும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி. உங்கள் தேர்வில் வெற்றி நிச்சயம்.